இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கொசு ஒரு சிலர் மட்டும் கட்டி கடிக்கும், ஒரு சிலர் மட்டும் கடிக்கவே கடிக்காது. நம்ம கேங்கில் ஒன்றா உட்காந்துருப்போம். நம்ம பேசுகிற பசங்க சொல்லுவாங்க, என்னை மட்டும் கொசு கடிக்குதுடா, உங்களை யாரும் கடிக்கல, நம்ம எங்கே கடிக்கல நம்ம இங்கே. அதுக்கு ரீசன் ஏகப்பட்ட ரீசன் இருக்குது. அதுதான் இன்னைக்கு நம்ம கன்னடா பார்க்க போகலாம். ஓகே, கன்னடங்களை போகலாம். ஓகே, பட் ஃபஸ்ட்டு கொசு யார் எந்த மாதிரி பிரச்சனை ஃபஸ்ட் சூஸ் பண்ணுதுன்னா, உடம்புல ஹீட்டு அதிகமாக இருக்கணும். இந்த லாக்டிக் ஆசிட் மேக்ஸிமம் நம்ம உடம்புல சுரக்கும் இவங்களுக்கும். அதுக்கப்புறம் ஹீட்டு நல்லா ஒரு சில உடம்பு ஹீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கிற உடம்பு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அந்த ஃபஸ்ட்டு வந்து அந்த கொசுக்கு வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல போகிறோம், அந்த இடத்துல கொசுவே இருக்காது. பட் ஆனால் திடீர்னு வந்து கொசு வந்துடும். இது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள கார்பன் டை ஆக்சைடு இருக்கும், நம்ம சுவாசிச்சு விடுவோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சு விடும்போது அந்த கொசுக்கு ஃபஸ்ட்டு இங்கே மனுஷன் வந்துட்டான்றது அதை வச்சு நிர்ணயம் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு நீங்கள் போய் நம்ம ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல கொசு இல்லை, நம்ம அந்த கார்பன் டை ஆக்சைடு சுவாசிச்சு விடுறப்ப ஒரு நூறு அடி முப்பது அடி டு நூறு அடி சரௌண்டிங்னு அசால்ட்டாக கேப்சர் பண்ணிடணும். இங்கே இருக்காங்க ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்துடும். ஸோ இதை வச்சு தான் நிர்ணயம் பண்ணி கடிக்கும். அடுத்து வந்தாலும் ஒரு நாலஞ்சு பேர்னாலும் அதை சுற்றி பார்க்கும், அதுக்கு எது கம்ஃப கம்ஃபர்டபுள், அது அந்த இந்த இந்த பர்சன் தான் மொதல் ரத்தம் சூடாக இருக்கணும், அப்புறம் லாக்டிக் ஆசிட் இருக்கணும். ஸோ இந்த இந்த மாதிரி பர்சன் தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தா கொசு ஒரு சில ஆளுக்கு கடிச்சோடனே சல்லுன்னு வீங்கும், ஒரு சில ஆளுக்கு கடிச்சா கொஞ்சம் வீங்காது. பட் ஆனால் இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, கொசு வந்து ஒரு ஒரு ஹோல் போடும், பட் ஆனால் ஒரு ஏ எட்டு இது பிரிக்கும், எட்டு பிரித்து தான் உரிக்கும். அது போக அந்த இடத்துல ஒரு கெமிக்கலை உள்ளே தள்ளும். நம்ம ஸ்கின் அந்த பிளட்டு வந்து உறையக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில கெமிக்கல்ஸ் அது உள்ள ஒரு திரவத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் அந்த வீங்குது. சில பேருக்கு நிறைய அந்த கெமிக்கல் பாஸ் பண்ணும். ஏன்னா நிறைய இடத்துக்கு போகிறனால கொஞ்சம் கொஞ்சமாக பா மாற்றி மாற்றி அப் அண்ட் டவுனில் பண்ணும். சில பேருக்கு நல்லா பெருசாக வீங்கும். என்ன ரீசன்னா, அவங்க உடம்புல ஆன்டிபயோட்டிக் அந்த வினம், அதாவது அந்த திரவம், அந்த திரவத்தை தாங்குற அளவுக்கு அவங்க உடம்புல ஆன்டிபயோட்டிக் இல்லாதவங்களுக்கு வந்து வேகமாக நல்லா பெருசாக வீங்கும். இதுதான் ரீசன். ஆனால் ஒரு சிலருக்கு அளவு மாற்றவும் இதுவும் காரணமாக கொஞ்சம் முன்ன பின்ன வீங்கும். இதுதான் வீங்குற காரணம். மேக்ஸிமம் வந்து ஆம்பளை கொசு மேக்ஸிமம் கடிக்காது. ஏன்னா அது வந்து ஒரு காட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு ஏதாவது பூச்சி கீச்சி தேன் இந்த மாதிரி ஒரு பூவில் இருக்கிறத மட்டும் சாப்பிட்டு வாழ்ந்துடும். பட் ஆனால் அந்த லேடிஸ் கொசு தான் அந்த முட்டைக்கு முட்டை கருவுறதுக்காண்டி தான் அதிகமாக பிளட்டு தேவைப்படும். ஸோ அதனால தான் அது வந்து அதுதான் மேக்ஸிமம் ஒரு ஊருக்குள்ள வந்து அதை மக்களை அதிகமாக தேடி தேடி வந்து கடிக்கும். இதுலேருந்து நம்ம எப்படி நம்மளை தப்பிக்கலாம்னு பார்த்தோன்னா, ஒரே ஒரு விஷயம் தான். இது மேக்ஸிமம் ச கடிக்கிற பர்சன் பார்த்தோன்னா அவங்க உடம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணாத ஆள் தான். ஒரு பெர்ஃபெக்டாக உடம்பா இருந்துச்சுன்னா, அதாவது உடம்பு நல்லா ப்ராப்பராக ஃபுட்டுலேருந்து ஒர்க் அவுட்லேருந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணுற ஆளுக்கு மேக்ஸிமம் யாருக்குமே கடிக்காது. அதுதான் சொல்லுவாங்க, இந்த அழுக்கு அழுக்காக இருக்கிறவங்க தான் கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களும் நிறைய பேர் சுற்றி இருக்கிற நிறைய பேர் சொல்லுவோம். ஸோ உடம்பு பெர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் காட்டுக்குள்ளே எங்கே இருந்தீங்கன்னா லேசில் கடிக்காது. ஓகே, இதை இன்னொன்று, இதை நார்மலாக எப்படி கண்ட்ரோல் பண்ணால் நம்ம இந்த ஆலோட்டோ ஊதுபத்தியோ போடுறதுனால அது லேஸ்க்குள்ள சாவாது. ஏன்னா நீங்கள் ஆலோட்டோ ஒரு ஊதுபத்தியோ நீங்கள் பொருத்தி வச்சிங்கன்னா எங்கேயாவது ஒரு கொசு செத்து விழுந்து பார்த்துருப்பீங்கன்னா பார்த்தோன்னா இருக்காது. ஏன்னா அந்த இந்த இடத்த விட்டு போகும், பட் ஆனால் திரும்ப அந்த இடத்துக்கு வர செய்யும். ஸோ மேக்ஸிமம் கொசு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நெட்டு தான். உங்கள் வீட்டில் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து நெட்டு தான். இது போக காட்டுக்கு போனீங்கன்னா அந்த ஓடோமாஸ் இந்த மாதிரி க்ரீம்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதை போட்டுக்கோங்க. வீட்டுக்குள்ளே கவர் பண்ணுறப்ப நெட் நெட்டு மட்டும் தான். ஸோ ஏன்னா இது வந்து ஏகப்பட்ட மலேரியா, டெங்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட இது அதுதான் கொண்டு வந்து தொலையுது. ஸோ கொசு தான் இருக்கிற பெரிய பெரிய வியாதியை புது புது வியாதியை கொண்டு வருது. ஸோ மேக்ஸிமம் கொசு ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுங்க, இது பெரிய டேஞ்சர். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.